Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டுமனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரப்படுத்துகிறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு வீட்டு மனையோட விலை அஞ்சு லட்ச ரூபா மட்டும்தாங்க. ஒரு வீட்டு மனையோட விலை அஞ்சு லட்ச ரூபாங்க. ஓமலூர்லேருந்து மேச்சேரி போட பைபாஸில் ஓலப்பட்டி பஸ் ஸ்டாப்புங்க. அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து எக்ஸாக்டாக முக்கால் கிலோமீட்டருங்க. இடத்துக்கு கரெக்டாக எக்ஸாக்டாக பைபாஸ்லேருந்து வெறும் முக்கால் கிலோமீட்டர் தாங்க. ஆயிரத்தி நூற்றி அறுபது சதுரடிங்க. டோட்டல் சதுரடி ஆயிரத்தி நூற்றி அறுபது சதுரடிங்க. இருபத்தி ஒம்போதுக்கு நாற்பது அந்த அகல நீளத்தில் இருக்குங்க. இருபத்தி ஒம்போதுக்கு நாற்பது அந்த அகல நீளத்தில் இருக்குங்க. தெற்கு திசைங்க. பிளாட்டுக்கு முன்னாடி இருபது அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. பிளாட்டுக்கு முன்னாடி இருபது அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. நம்ம சேலம் ஓமலூர் ஓமலூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மேச்சேரி போகிற ரோட்டில் மேச்சேரி போகிற ரோட்டில் ஓலப்பட்டி பஸ் ஸ்டாப், அதாவது ஓமலூருக்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டுங்க. ஓலப்பட்டி பஸ் ஸ்டாப், அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து எக்ஸாக்டாக முக்கால் கிலோமீட்டருங்க. பைபாஸ்லேருந்து எக்ஸாக்டாக முக்கால் கிலோமீட்டரில் இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஆயிரத்தி நூற்றி அறுபது சதுரடிங்க. டோட்டல் சதுரடி ஆயிரத்தி நூற்றி அறுபது சதுரடிங்க. இருபத்தி ஒம்போதுக்கு நாற்பது அந்த அகல நீளத்தில் இருக்குங்க. தெற்கு திசைங்க. தெற்கு திசைங்க. பிளாட்டுக்கு முன்னாடி இருபது அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. ஒரு வீட்டு மனையோட விலை அஞ்சு லட்ச ரூபா தான். நல்லா ஒரு சூப்பரான குடியிருப்புகள் மத்தியில் ஒரு சூப்பரான ஒரு லோ லோ பட்ஜெட்டில் ஒரு இடம் வந்திருக்குங்க. இந்த ஒரு இடத்த கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவர் இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. ஓமலூர் டு மேச்சேரி போகிற ரோட்டில் ஓலப்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இடத்த பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் கால் பண்ணுங்க. உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.